பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ஏர்வாடியிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு பாருங்களேன், நல்ல வட்ட கிணறு, வத்தாத கிணறு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 ஏக்கர் நல்ல உங்களுக்கு வந்து தோட்டம் அமைக்கிற மாதிரி நல்ல உகந்த இடம். இதில் வந்து இப்போதைக்கு விவசாயம் பண்ணி ஒரு 2 மாதம் ஆகுது. இதில் எல்லாமே வாழை எல்லாமே போட்டிருக்கு. வாழை எல்லாமே இப்போதைக்கு போட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு கிணறு மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸு, அப்போ போர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருது. ஏக்கர் ரேட்டை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்லுதாங்க. டைரெக்டாக வாங்க, நம்ம பேசி முடிச்சிடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இடம் கிடைக்கலாம் ரொம்ப கஷ்டம். இது வந்து நீங்கள் இடத்த பார்த்தீங்கனாலே நம்ம தோட்டத்தை வந்து கரெக்டாக நம்ம உருவாக்கிட்டோமா இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். டைரெக்டாக வாங்க, நம்ம பேசி கம்மி பண்ணி முடிச்சு தரலாம். சுற்றி பாருங்களேன், சுற்றி உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல உகந்த இடம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இடத்த வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், விவசாயம் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே பாருங்க, நமக்கு வந்து நம்பியாறு தண்ணி இருக்கு. உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கி அப்படியே பயிர் பண்ணலாம். நல்ல உகந்த இடம். டைரெக்டாக வாங்க, நம்ம பேசிக்கலாம். பாருங்களேன், இப்போ வாழைலாம் போட்டு இப்போதைக்கு ரீசெண்டாக இப்போ 2 மாதம் தான் இதை வந்து அப்படியே பேணாமல் இருக்காங்க. அதுபோல் நீங்கள் வாங்கி அப்படியே எல்லாமே பண்ணிக்கலாம். தோட்டம் அமைக்கிறதுக்கு உகந்த இடம் தான். சொல்லிட்டேன், போர் எல்லாமே சொல்லிட்டேன். என் பேர் பாண்டியனு. பேர் மணி.